செயலாளர் சகோதரி சரோஜா அவர்கள் மிக சிறப்பாக உரையாற்றினார். அடுத்தபடியாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் பூங்கா மோகன் அவர்களை வாழ்த்து. சட்டமணியில் மாநில மாநில மகளிர் அணி செயலாளர் மதிப்பிற்குரிய சகோதரி ரேவதி அக்கா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இது வரைக்கும் நம்ம பேசுனது வரைக்கும் பார்க்கும்போது எல்லாரும் பர்த்டே தான் கொண்டாடி இருக்கோம். நானும் மாவட்ட சமூக நலத்தில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஒர்க் பண்ணும்போது இந்த டிவி ஆக்டெல்லாம் பார்க்கும்போது வரவங்கெல்லாம் ஒரு வருஷத்துலேயே பிரச்சனை பிரச்சனைன்னு வராங்க. ஆனால் இருபத்தஞ்சி வருஷத்தை கடந்து வந்துட்டாங்க. அது பெரிய அச்சீவ்மெண்ட்டு. இந்த காலத்தில் அந்த மாதிரி பார்க்க முடியாது. எவ்வளோ கஷ்டம், மேடு பள்ளம்லாம் தாண்டி எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க. இந்த அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் இருபத்தஞ்சாவது வருஷ திருமண நாளை கொண்டாடுற தம்பதியருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில பொருளாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் பி வி செந்தில்முருகன் அவர்களை வாழ்த்துமாறு அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்க வந்திருக்கும் அனைவர் மாநில மாவட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு என் உரையை ஆரம்பிக்கின்றேன். இப்போ எல்லாரும் சொல்லிட்டாங்க ஏற்கனவே, நம்ம வந்து பிறந்தநாள் கொண்டாடுறோம் கொண்டாடுறோம் கொண்டாடுறதில்லை. ஏன்னா நம்ம இது தலைவர் எப்பயுமே சொல்லுவார், இது ஒரு குடும்பம் அப்படின்ட்டு. முதல் முறையாக இருபத்தைந்து ஆண்டுகள் முதல் திருமண நாள் விழாவே இருபத்தைந்து ஆண்டுகள் காணும் நம் துளசி அண்ணனும் அந்நியார் அவர்களும் அவருக்கு பிறந்த செல்வம் நீடூடி வாழ்க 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 என்று வாழ்த்துகிறேன். மேற்கொண்டு அவர்கள் இப்பொழுது சில்வர் ஜூபிலியை கண்டு கொண்டு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் விரைவில் இன்னொரு இருபத்தைந்து காலம் இதே மாதிரி வாழ்ந்து பொன்விழா இதே நம்ம அமைப்பில் காண வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு மேலும் பெரியவர்கள் பெரிய பெரிய பேச்சாளர்கள் பேச இருப்பதால் என் உரையை இதுவரை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை திருமண நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக உரையாற்றினார் மா மாநில பொருளாளர்கள். அடுத்தபடியாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மண்டல தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் நேதாஜி அவர்களை வாழ்த்த வரவேற்கிறோம்.